Whatever is going in your mind now, whatever are you anxious now about, just leave it to the Lord. ஆண்டவருடைய சமூகத்துல கொடுத்துருங்க. ஏன்னா அவர் சமீபமா இருக்கார் உங்க கூட. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, are you anxious about something today? ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களா? ஆவலோடு இந்த ரிசல்ட் நடக்கணும், இந்த ரிசல்ட் வரணும் என்று சொல்லி காத்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்க மனநிலை உங்களை குறித்ததாகவோ, இல்ல உங்க பிசினஸை குறித்ததாகவோ, இல்ல உங்களுடைய வேலையில நடக்கிற காரியம் சரியாக நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆங்ஸைட்டி இருக்கிறதா உங்களுடைய வாழ்க்கையில? குடும்பம் குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து ஒரு ஆங்ஷியஸ்னஸ் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, எல்லா ஆங்ஸைட்டியும் என்கிட்ட கொடுத்துடுறா, நீ சமாதானமா இரு என்று சொல்லுகிறார். பாருங்க, பிலிப்பியர் நான்காவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆகவே நீங்க சாந்த குணமா இருங்க. உங்களுடைய ஆங்ஸைட்டியை நாம என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஆறாவது வசனத்திலே, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். Whatever is going in your mind now, whatever are you anxious now about, just leave it to the Lord. ஆண்டவருடைய சமூகத்துல கொடுத்துருங்க. ஏன்னா அவர் சமீபமா இருக்காரு உங்க கூட. நீங்க சாந்தமா இருங்க. நீங்க அங்க இங்க பதட்டமா இருக்க தேவையில்லை. ஒரு சிலரை பார்க்கும்போது அவங்க பதட்டப்படுறதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப படபடப்பு வந்துடும். அப்படி வேணாம். ஆண்டவர் சாந்த குணத்தோடு எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்புவித்து ஸ்தோத்திரத்தோடு, அப்பனா நடந்துடுச்சுன்னு நினைங்க, அவருடைய சித்தத்தின் பிரகாரமா நடக்கணும். என்னுடைய சித்தம் அல்ல. நம்முடைய நினைவுகள்லாம் கீழானவைகள், அவருடைய நினைவுகள் எல்லாம் மேலானவைகள். நாம நினைக்கிறத காட்டிலும் அவர் நம்ம மீது அழகா ஒரு டிராஃப்ட் ஒண்ணு வச்சிருப்பார். ஆண்டவரே, எனக்கு இது இந்த இதை குறிச்சு ஒரு ஆங்ஷியஸ்னஸ் எனக்கு இருக்கு, ஆங்ஸைட்டி இருக்கு, நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா இன்னில இருந்து நான் சொல்றேன், ஸ்தோத்திரத்தோடு நான் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். You are going to do it for me at your time, at the way, in the way you want to do it, Lord, not my way, your way, thy will be done என்று சொல்லி நாம சொல்லும்போது ஏழாவது வசனம் பாருங்க, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும்.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இன்றைக்கு உங்கள் வீட்டிலே, உங்கள் மனதிலே, உங்கள் வாழ்க்கையிலே வரும்படியாக தலைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய மனநிலையை நீர் அறிந்திருக்கிறீர். They are anxious about something, Lord. ஆண்டவரே, இன்றிலிருந்து ஸ்தோத்திரத்தோடே அவர்கள் உம்முடைய பாதப்படியிலே வைத்து சமாதானத்தோட செல்ல, அவர்கள் சாந்த குணம் ஒரு சாட்சியாக இருக்க கர்த்தர் காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.